வீட்டுக்கு வீடு வாசப்படி இந்த சீரியல் எந்த நேரத்தில் ஒளிபரப்பாக போகுது அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் வந்துட்டு எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, பாக்கியலட்சுமி சீரியல் தான் இறுதி கட்டத்தை எட்டியிருக்குதுப்பா, முடிய போகுது அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கூட அப்படி தாங்க ஃபஸ்ட்டு நினச்சிட்டு இருந்தேன், பாக்கியலட்சுமி சீரியல் தான் எண்டு கார்டு போட போகிறாங்க, ரொம்ப இழுவையாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா இப்போ ஒரு நியூஸில் பார்த்தா என்ன சொல்கிறாங்க, அந்த சீரியல்லாம் முடியலையாங்க, கோதையோடைய குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அர்ஜுன் வந்து வருவாரே, அந்த தமிழும் சரஸ்வதியும் சீரியல் சாயந்தரம் ஆறு மணிக்கு வரும்ல, அதுதான் வந்து விரைவில் முடிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் இந்த சீரியலுக்கு ரொம்ப ரசிகர்கள் இருந்திருக்கிறாங்க. பரவாயில்லப்பா, சூப்பராக இருக்குதுப்பா இந்த சீரியல் அப்படின்னு எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு பாராட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இப்போ என்னாச்சு தெரியுமா, சில தினங்களாக இல்லை சில வருஷமாகவே என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, இந்த நாடகத்தில் தமிழுக்கும் அர்ஜுனுக்கும் வந்து பிரச்சனை ஏற்படுது. அதை வந்து எப்படி அர்ஜுன் வந்து வச்சு தமிழ் வந்து அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறாரு, அதுக்கப்புறமா இதுதான் வந்து மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் மோடில் வந்து போயிட்டுருக்குது. டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்குது ஒரு பொண்ணு, அந்த ராகினி. ஆனால் அதுக்கு வந்துட்டு தன்னுடைய புருஷன் சொல்கிறது தான் உண்மைன்னு சொல்லி நம்பிட்டு இருக்கிறதோட மட்டும் இல்லாமல், நேற்று கூட பார்த்தீங்கன்னா எபிசோடில் பரமு என்ன பண்ணுறான், அர்ஜுனை வந்து அடிச்சிடறான். ஆனால் அவன் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போக காரணமே யார் அப்படின்னா தமிழ் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ராகினி என்ன பண்ணுது, போய் அவ அவ வந்து டாக்டர் தானே, ஆனால் அவளுடைய குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே தமிழுடைய குழந்தைக்கும் சேர்த்து சாபம் விடுறாங்களாம். இதெல்லாம் பார்த்த உடனே ரசிகர்கள்லாம் ரொம்பவே அதிருப்தியில் இருந்திருக்காங்க. எப்படியோ ஒன்று இந்த சீரியல் வந்துட்டு சில வாரங்களில் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் குடும்பம் வந்து தன்னுடைய குடும்பம் இப்படி ஆனதுக்கு காரணம் இல்லை அப்படின்னு அர்ஜுனுக்கு தெரிய வரப்போகுது அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இனிமேல் ஆறு மணிக்கு ப்ரைம் டைமில் என்ன சீரியல் ஒளிபரப்பாக போகுது அப்படின்னா, திரவியம் நடிப்பில் உருவாகி வரக்கூடிய இந்த வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் தான். இந்த திரவியம் ஏற்கனவே வந்துட்டு விஜய் டிவியில் ஒளிபரப்பான இந்த ஈரமான ரோஜாவே சீரியலில் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்ட் டூவ்லையும் அவர் வந்து நடிச்சிருந்து ரசிகர்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பை பெற்ற நடிகராக வலம் வந்திருந்தார். இந்த நாடகமும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல.